கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி சோசியல் மீடியா முழுக்க ஒரே ஒரு டாபிக் தான் ஹைலைட் ஆயிருந்துச்சு. அது என்னன்னா, துபாயில பெய்த பயங்கரமான மழை. அந்த மழையினால துபாயில எங்க பார்த்தாலும் தண்ணி, வீடுகள்ல இருந்து பெரிய பெரிய மால், ஏர்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் நீர் அப்படிங்கிறது சூழ்ந்து துபாய் முழுக்க வெள்ளக்காடா காட்சி அளிச்சது. இந்த ஒரு விஷயத்தை பத்தி சோசியல் மீடியால நிறைய பேர் வந்து பேசியிருப்பாங்க, நீங்களும் கேட்டிருப்பீங்க. ஈவன் நம்ம சேனல்ல கூட துபாயில ஏற்பட்ட வெள்ளத்தினால என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட்டுச்சு, அங்க என்ன மாதிரியான நிலவரம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவே அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா அந்த வீடியோவே பாருங்க. ஆனா இந்த துபாயில ஏற்பட்ட வெள்ளம் அப்படிங்கிறது அங்க பேஞ்ச மழைனால அப்படிங்கிறது எல்லாருக்கும் பேசிக்கா தெரியும். ஆனா இந்த இடத்துல துபாயில ஒன்றரை வருஷத்துல பெய்ய வேண்டிய சராசரி மழையினுடைய அளவை விட அதிகமா பேஞ்சதுனால தான் துபாயில வெள்ளக்காடா காட்சி அளிச்சதுக்கு ஒரு முக்கிய காரணம். பட் துபாயில வாழக்கூடிய இந்திய வாழ் மக்களா இருக்கட்டும், நம்ம தமிழ்நாட்டில இருந்து கூட வேலைக்கு போய் துபாயில வந்து வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், இவங்க எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, கடந்த சில வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம சென்னையில பயங்கரமா மழை பெஞ்சு சென்னையை வெள்ளக்காடா காட்சி அளிச்ச விஷயம் தெரியும். ஸோ அந்த சென்னையில பெஞ்ச மழையை விட கம்மியா தான் இங்க துபாயில பெஞ்சிருக்கு. ஆனா அதுக்கே இந்த துபாய் தாக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து இந்த துபாய் வாழ் இந்திய மக்கள் வந்து சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது துபாயில பேஞ்ச மழை அப்படிங்கிறதும் ஒரு செயற்கையா உருவாக்கப்பட்ட ஒரு மழை அப்படிங்கிற ஒரு டாக்கும் இப்போ போய்கிட்டு இருக்கு. உண்மையிலே துபாயில பெய்த மழை அப்படிங்கிறது செயற்கையா உருவாக்கப்பட்ட மழை, அதாவது ஆர்டிபிஷியல் மழையா? அதுல இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை என்ன? துபாய் முழுவதையும் வெள்ளக்காடா காட்சியளிக்க வச்ச அந்த துபாய் ரெயினை பத்தி, அந்த பின்னாடி இருக்கக்கூடிய மர்மங்களை பத்தி இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். நம்ம Tea kadai raja சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டீஸ் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும், நிறைய இன்ஃபர்மேஷனையும் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சு, வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோ பார்த்து முடிச்சுக்கப்புறம் லைக்கும் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் சேகர். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், மழை அப்படிங்கிறது எப்படி உருவாகும்? பேசிக்காக நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது, நம்ம பூமியில இருக்கக்கூடிய அந்த கடலா இருக்கட்டும், ஏரி, குளம், ஆறு, இந்த மாதிரியான பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த நீர் அப்படிங்கிறது சூரியன்ல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த வெப்பத்தினால ஆவியாகி அது அப்படியே அந்த மேகம், அதாவது கிளவுடோட கலந்து அதுல நீர் துகள்களா இருக்கும். அது அளவுல ரொம்ப சின்னதா இருக்கும். அதுக்கப்புறம் அந்த நீர் துகள்கள் அப்படிங்கிறது ஒன்னோட ஒன்று சேர்ந்து பெரிய நீர் துகள்கள் ஆனதுக்கப்புறம் அது குளிர்விக்கப்பட்ட அந்த கிளவுடு மூலமா மழை அப்படிங்கிறது நமக்கு பூமியா வந்து சேரும். ஸோ இப்படி வரக்கூடிய நீர் அப்படிங்கிறது தான் மழை நீரா நம்மளுக்கு பூமியில கிடைக்குது. மழையும் இப்படிதான் பெய்யுது. ஆனா இந்த மழையை நம்ம செயற்கையாகவும் உருவாக்க முடியும். அதுவும் இப்ப இருக்கக்கூடிய Technology வச்சுதான் இந்த செயற்கை மழை அப்படிங்கிற ஆர்டிபிஷியல் ரெயின் அப்படிங்கிற விஷயத்தை மனிதர்கள் பண்றாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. பல வருஷங்களுக்கு முன்னாடியே மனிதர்கள் இந்த ஆர்டிபிஷியல் ரெயின் அப்படிங்கிற ஒரு மெத்தடை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம் தான் சொல்லணும். இந்த வெதர் அப்படின்னு சொல்லப்படுற அந்த இயற்கையா நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மேகங்கள், அந்த கிளவுட் அப்படின்னு சொல்லப்படுற அந்த மேகங்களுடைய காத்தின் திசை, அதுக்கப்புறம் அதுல ஏற்படக்கூடிய அழுத்தங்கள், இந்த மாதிரி விஷயங்களை வச்சு தான் அந்த மழை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு பெய்யும், எங்க பெய்ய போகுது அப்படிங்கிற அந்த வெதர் கண்டிஷனை பொறுத்து தான் இருக்கும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை செயற்கையா உருவாக்குறதுக்கு பேர் தான் வெதர் மாடிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெதர் மாடிஃபிகேஷன் அப்படிங்கிறது இந்த மாதிரி செயற்கையா மழையை உருவாக்குறதுக்கு மட்டும் இந்த ஒரு விஷயத்தை வந்து வெதர் மாடிஃபிகேஷன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க.
இப்போ செயற்கை இயற்கைக்கு எதிராக செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த வெதர் மாடிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு டேர்முக்குள்ள தான் கொண்டு வருவாங்க. எக்ஸாம்பிளா பாத்தீங்கன்னா அமெரிக்கா வந்து சூரியன்ல இருந்து அதிகப்படியான வெப்பம் அப்படிங்கறது நம்ம பூமியை தாக்குறதுனால பூமி வந்து கொஞ்சம் கொஞ்சமா சூடாகிக்கிட்டு இருக்கு. நம்ம பூமிக்குள்ள இருந்துகிட்டு நம்மளே நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம், பூமியை சூடாக்கிட்டு இருக்கோம். அது ஒரு பக்கம் இருந்தாலும் சூரியன் ஒரு காரணமா இருக்குல்ல. அந்த சூரியன்ல இருந்து வரக்கூடிய வெப்பம் அப்படிங்கிறது பூமியை வந்து பெருசா தாக்காத அளவுக்கும் பூமியை பாதுகாக்கிறதுக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து அமெரிக்கா வந்து முன்னெடுத்தாங்க. அது இந்த வெதர் மாடிஃபிகேஷன் அப்படிங்கிற அந்த மெத்தடுக்குள்ளதான் அந்த ஒரு விஷயத்தை பண்ற போறதா சொன்னாங்க. அப்படி என்னது அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய கண்ணாடியை வச்சு நம்ம பூமி முழுக்க அப்படியே வச்சு நம்ம அந்த கண்ணாடி மூலமா சூரிய வெளிச்சம் உள்ள வரும்போது அப்படியே அந்த கண்ணாடியில பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகி ஸ்பேஸுக்கே திரும்பி போற மாதிரி வந்து ஒரு மெத்தடை வந்து ஹைப்போதெட்டிக்கலா ஒரு விஷயத்தை வந்து யோசிச்சு வச்சிருந்தாங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணோம் அப்படின்னா சூரியன்ல இருந்து வெளிப்படக்கூடிய வெப்பத்தினால பூமி வந்து வெப்பம் அடைகிறத நம்ம வந்து தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா ஒரு திட்டத்தை இப்போ வரைக்கும் வச்சிருக்காங்க. அந்த ஒரு திட்டம் கூட இந்த வெதர் மாடிஃபிகேஷன் அப்படிங்கிற இந்த ஒரு இதுக்குள்ளதான் வரும். ஸோ இப்படி இந்த வெதர் மாடிஃபிகேஷன் அப்படிங்கிற இந்த மெத்தடுக்குள்ள இந்த cloud seeding அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஆர்டிபிஷியல் ரெயின் அப்படிங்கிற ஒண்ணும் இதுக்குள்ளதான் வரும். இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இந்த cloud seeding அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது தியரியா பேசப்பட்டுட்டு இருந்த ஒரு விஷயமா தான் இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் லேட்டரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல சில எக்ஸ்பெரிமெண்டலா சில விஷயங்களை பண்றாங்க. அதுல அமெரிக்கால இருந்து ஒரு விமானம் மூலமா மேகத்துக்கு மேல அந்த விமானம் மூலமா பறந்து அந்த மேகத்துல அந்த கிளவுட்ல சுமார் ரெண்டரை கிலோ வெயிட் இருக்கக்கூடிய சாலிட் ஃபார்ம்ல இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடை வந்து மேகத்துல போட்டுட்டு வராங்க. இதுக்கப்புறமா அந்த மேகத்துல இந்த மாதிரி போட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் போட்ட இடத்துல இருந்து சுமார் இருநூறு கிலோமீட்டருக்கு அப்புறமா இருக்கக்கூடிய ஒரு மவுண்டன், ஒரு மலையில அது வந்து பனிப்பொழிவு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு அந்த மேகங்கள்ல இருந்து. சோ இந்த ஒரு விஷயத்தை எக்ஸ்பெரிமெண்டலா சக்சஸ்ஃபுல்லா பண்ணி முடிச்சிருக்காங்க அமெரிக்கா. சோ மனிதர்கள் நிகழ்த்திய இந்த ஒரு விஷயம் தான் மனித குலத்தோடைய முதல் cloud seeding சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு விஷயம் நிகழ்த்தப்பட்டுச்சு. இதை தொடர்ந்து பல விதமான எக்ஸ்பெரிமெண்டலான நிறைய விஷயங்கள் பண்ணாங்க, பலகட்ட ஆய்வுகள் பண்ணாங்க. அது மூலமா இந்த மாதிரி நம்ம மேகத்துக்கு மேல போயிட்டு இந்த மாதிரி ட்ரை ஐஸை மட்டும் நம்ம போடுறதுக்கு பதிலாக அது கூட இந்த மாதிரி சில்வர் டை ஆக்சைடு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கெமிக்கலை போட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை அவங்களுக்கு வர ஆரம்பிக்குது. ஏன் இந்த மாதிரி யோசிச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாகவே இந்த மேகங்கள்ல நீர் திவலைகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நீர் துகள்கள் அப்படிங்கிறது இருக்கும். அது அளவுல ரொம்ப சின்னதா இருக்கும். அதுக்கப்புறம் அந்த காற்றின் திசை, அழுத்தம், இந்த மாதிரி விஷயங்கள்னால அந்த நீர் திவலைகள் அப்படிங்கிறது ஒன்னோட ஒண்ணு சேர ஆரம்பிச்சு கொஞ்சம் பெரிய நீர் திவலைகளா மாறும். ஸோ அதுதான் மழை நீரா நம்மளுக்கு பூமியை நோக்கி வர ஆரம்பிக்கும், மழை பொழிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது அந்த நீர்த்திவலைகள் சின்னதா இருந்து அதுக்கப்புறம் ஒன்னோட ஒண்ணு சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குல்ல. இது சில இடங்கள்ல நடக்கவே நடக்காது. ஸோ அப்படி நடக்காத பட்சத்துல அந்த இடத்துல மழை பொழிவுங்கிறது இருக்காது. இந்த ஒரு காரணத்தினாலதான் மேகங்களுக்கு மேல ஒரு விமானம் மூலமா பறந்து அந்த விமானத்துல இருந்து ட்ரை ஐஸோட இந்த சில்வர் டை ஆக்சைடை சேர்த்து அந்த கெமிக்கலை சேர்த்து நம்ம மேகங்களை தூவுறோம் அப்படின்னா அந்த கெமிக்கல் அப்படிங்கறது அந்த கிளவுட்ல இருக்கக்கூடிய அந்த நீர்த்திவலைகளோட சேர்ந்து ஒன்னோட ஒண்ணு ஈர்க்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் மழை பொழிவு நம்மளுக்கு ஈஸியா வந்து நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மையமா வச்சுதான் இந்த ஒரு யோசனை அவங்க பண்ணி அதை செயல்படுத்தவும் செய்யறாங்க எக்ஸ்பெரிமெண்டலா. இந்த யோசனை கூட அவங்களுக்கு வந்து எக்ஸ்பெரிமெண்டலா பண்ணி சக்சஸ்ஃபுல்லா அமையுது. ஆனா இது நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது.
அமெரிக்கா அந்த ஒரு விஷயத்தை கெட்டதுக்காகவே பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். வரலாற்றை திரும்பி பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அமெரிக்காவுக்கும் வியட்நாமுக்கும் ஒரு போர் நடந்துச்சு. இந்த போர்ல அமெரிக்கா எப்படியாச்சும் வியட்நாமை தோற்கடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த cloud seeding மெத்தட் மூலமா இந்த வியட்நாமை எப்படியாச்சும் இந்த போர்ல தோற்கடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த cloud seeding மெத்தட் மூலமா வியட்நாமை தோற்கடிக்கிறாங்க. அது எப்படி அப்படின்னா, வியட்நாம்ல இருக்கக்கூடிய மேக கூட்டங்கள்ல இந்த மாதிரி பிளேட் மூலமா பறந்து அந்த மேகங்களுக்கு மேல போயிட்டு இந்த சில்வர் டை ஆக்சைடையும் அந்த ட்ரை ஐஸையும் சேர்த்து அந்த மேகங்களுக்கு மேல தூவிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும், அந்த cloud seeding மெத்தட் மூலமா அந்த மழை அப்படிங்கிறது அந்த வியட்நாம்ல பயங்கரமா பெஞ்சிச்சு. இந்த மழைனால வியட்நாம்ல இருக்கக்கூடிய பல இடங்கள் நீர்ல முழுகுச்சு. எல்லாத்துக்கும் மேல நிலச்சரிவு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் ஏற்பட்டுச்சு. இதன் காரணமா வியட்நாம்ல போர்ல ஈடுபட்டிருந்த அந்த வீரர்களுக்கு தேவையான பொருட்களா இருக்கட்டும், ஆயுதங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போய் சேர்றதுக்கு சிரமம் ஏற்பட்டுச்சு இந்த மழையினால. இந்த போரோட முடிவுல அமெரிக்கா இந்த வியட்நாமை இந்த cloud seeding மெத்தடை பயன்படுத்தி ஈஸியா போர்ல வீழ்த்திட்டாங்க. மனிதர்கள் இயற்கையை தாண்டி ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க, அதெல்லாம் ஓகே தான். ஆனா இந்த cloud seeding மெத்தட் மூலமா மழையே பார்க்காத ஒரு இடம், அதுவும் வறட்சியில வாடிட்டு இருக்கக்கூடிய, நீர் தேவை அதிகமா இருக்கக்கூடிய ஒரு பகுதிகளில் இந்த மாதிரி கிளவுட் சீடிங்கை பயன்படுத்தி மழை பொழிவை வர வச்சு அங்க இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கும் அங்க வாழக்கூடிய மனிதர்களுக்கும் பயனுள்ள வகையில ஏதாச்சும் செஞ்சிருந்தா பரவாயில்ல. ஒரு போர்ல ஒரு நாட்டை தோற்கடிக்கிறதுக்காகவே இந்த cloud seeding மெத்தடை அமெரிக்கா பயன்படுத்தியிருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. இதுக்கப்புறமா இந்த cloud seeding அப்படிங்கிற அந்த மெத்தடை பல நாடுகள் வந்து ஆய்வு பண்ணி அவங்க அவங்களுடைய நாட்டு தேவைக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்களை பண்ண ஆரம்பிச்சாங்க. பலகட்ட ஆய்வுகளும் பண்ணி எக்ஸ்பெரிமெண்டால் சில விஷயங்களும் பண்ணியிருக்காங்க. இப்படி இது சம்பந்தமா ஆய்வு பண்ணக்கூடிய நாடுகள்ல யுஏஇன்னு சொல்லப்படக்கூடிய யுனைடெட் அரபிக் எம்பேரியம் அப்படின்னு சொல்லப்படுற அந்த நாடும் ஒண்ணு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் யுனைடெட் அரபிக் எம்பேரியம் அப்படிங்கிறது ஏகப்பட்ட ஆர்கனைசேஷனோடு சேர்ந்து நிறைய ரிசர்ச்சர்ஸ், நிறைய சயின்டிஸ்டுகளோட அந்த ப்ரொபோசல்லாம் கேட்டு இந்த cloud seeding அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை எப்படி துல்லியமா பண்றது, எப்படி எஃபெக்டிவா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பலகட்ட முயற்சிகளை பண்ணி சில எக்ஸ்பெரிமெண்டான விஷயங்களை பண்ணி அதை சக்சஸ்ஃபுல்லா பண்ணி முடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இருநூறு cloud seeding அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை யுஏஇ வந்து இதுவரைக்கும் மிஷின்ஸா பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட்டும் இருக்குது. அதை சக்சஸ்ஃபுல்லா அந்த மிஷின் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய நீர் தேவையை போக்குறதுக்காகவும் அந்த வறட்சியான பகுதிகளில் நீரை வந்து மழை நீர் மூலமா பெற வைக்கிறதுக்காகவும் இந்த மிஷின்ஸை பண்ணி அது நல்ல முறையில் பண்ணியிருக்காங்க, அதுவும் எஃபெக்டிவா பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் இருக்கு. பட் ஆனா இப்போ சமீபத்தில் துபாயில பெஞ்ச மழையும் கூட அதே மாதிரி அந்த cloud seeding மெத்தடை பயன்படுத்தி தான் யுஏஇ பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் இவ்வளவு பெரிய பாதிப்புக்கு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஒன் பில்லியன் அமெரிக்க டாலர் வரைக்கும் இந்த மழை வெள்ளத்தால வந்து துபாயில பொருள் சேதம் ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட்டும் இப்போதைக்கு சொல்லப்படுது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஒரு விஷயத்தை அந்த யுஏஇ அப்படிங்கிறது அந்த cloud seeding மெத்தடை பயன்படுத்தி தான் உண்மையிலே பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மையிலே யுஏஇ வந்து அதை பண்ணவே இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மையா இருக்கு. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ரொம்ப எக்ஸ்பர்ட்டா இருக்கக்கூடிய விஞ்ஞானிகளா இருக்கட்டும், சயின்டிஸ்டுகளா இருக்கட்டும், துபாயில பெய்த மழை அப்படிங்கிறது இந்த மாதிரி cloud seeding அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஆர்டிபிஷியல் ரெயின் அப்படிங்கிறத யுஏஇ பண்ணல, அப்படி பெய்த மழை இது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு சொல்றாங்க. துபாயில ஒவ்வொரு ஆண்டும் சராசரியா பெய்யக்கூடிய மழையினுடைய அளவு அப்படிங்கிறது தொண்ணூறுல இருந்து நூறு மில்லிமீட்டர் அளவுல தான் அங்க மழை அப்படிங்கிறது சராசரியா பெய்யும். ஆனா கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி துபாயில பெய்ஞ்ச மழையினுடைய அளவு அப்படிங்கிறது இருநூறு மில்லிமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு பதிவாயிருக்கு. ஒன்றரை வருஷத்துல பெய்ய வேண்டிய மழை அப்படிங்கிறது ஒரு சில மணி நேரத்திலே பேஞ்சதுனால தான் துபாயில அவ்வளவு பெரிய வெள்ளப்பெருக்குக்கும் மழை வெள்ளத்தால அந்த dubai மொத்தமும் தண்ணிக்குள்ள முழுகிறதுக்கும் ஒரு காரணமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுக்கான முக்கிய காரணம் அப்படிங்கிறது அந்த cloud seeding அப்படிங்கிற மெத்தடு கிடையாது. எல்லாமே பருவநிலை மாற்றம், அந்த climate change அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் இப்படி ஒரு விஷயம் துபாயில் நடக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு விஷயத்தை கன்ஃபார்ம் பண்றதுக்கு ஏத்த மாதிரி நம்மளோட ரிசர்ச்சர்ஸ் வந்து சில உதாரணங்கள் சொல்றாங்க. அது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நிறைய இடங்கள்ல இந்த climate சேஞ்சால ஏகப்பட்ட இடங்கள் பாதிப்படைஞ்சிருக்கு. இதனால நம்ம பூமியில ரொம்ப குளிரா இருக்கக்கூடிய பகுதிகள் மெல்ல மெல்ல சூடாகிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி ரொம்ப சூடா இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே மெல்ல மெல்ல குளிர்ச்சி ஆகிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு முக்கிய காரணம் அந்த climate change அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அந்த வகையில தான் நம்மளுடைய துபாயிலையும் இந்த மாதிரி climate change காரணமா அளவுக்கு அதிகமா மழை பெஞ்சதுக்கு ஒரு காரணமா நிச்சயமா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட இந்த வெதர் சம்பந்தமான ஆய்வாளர்கள் வந்து சொல்றாங்க. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது ஆர்டிபிஷியலா இந்த ரெயின் அப்படிங்கிற விஷயத்த யூஏஇ பண்ணல அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். மற்றவங்க சொல்ற மாதிரி dubai அப்படிங்கிறது அந்த cloud seeding மெத்தடை பயன்படுத்தினதுனால தான் இவ்வளோ மழை பொழிவுக்கான காரணம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. அது எல்லாமே ஃபேக் தான். ஸோ dubai இந்த cloud seeding மெத்தடை இந்த வாட்டி பயன்படுத்தலை. ஆனால் இதுக்கு முன்னாடி இரநூறு தடவை வந்து இந்த மிஷினை வந்து பண்ணியிருக்காங்க, cloud seeding மிஷினை. ஸோ அது மூலமாக மழையும் பெற்றிருக்காங்க நிறைய இடங்கள்ல. dubai அப்படிங்கிற பாலைவன பகுதியில் அந்த நீர் தேவையை மக்களுக்கு போக்குறதுக்காக தான் அந்த ஒரு மிஷினை பண்ணி இது வரைக்கும் சக்சஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க தவிர மற்றபடி இந்த வாட்டி பண்ணலை அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ இந்த ஒரு விஷயத்து மூலமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய உண்மையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, துபாயில பெய்த அந்த மிகப்பெரிய ஒரு மழை அப்படிங்கிறது நம்ம பூமி நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கைக்கான ஒரு அறிகுறி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த climate change பருவநிலை மாற்றத்தினால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு, அது எந்த அளவுக்கு இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கான மிகச்சிறந்த ஆதாரம் நம்ம துபாயில சமீபத்தில் பெய்த மழையை கூட வச்சுக்கலாம். ஒரு பாலைவன நாட்டில் இந்த அளவுக்கு மழை பொழிஞ்சிருக்கு அப்படின்னா அதோடைய பாதிப்பு எந்த அளவுக்கு வீரியமாக போய்கிட்டு இருக்குங்கிறது நல்லா தெரியும். ஸோ climate சேஞ்சை பற்றி பேசும்போது கண்டிப்பாக நம்ம அதுக்கு ஒரு வீடியோ போட்டே ஆகணும். ஏன்னா அதை பற்றி பேசக்கூடிய காலகட்டத்தில் தான் நம்ம இருக்கோம். ஸோ அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம பூமியை முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குற யாராச்சும் ஒருத்தராச்சும் பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா அது சம்பந்தமான விஷயங்கள் என்னன்னு சொல்லிட்டு அடுத்து வரக்கூடிய அந்த climate சேஞ்சை பற்றின வீடியோவில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒருத்தராச்சும் இந்த வீடியோ பார்க்குற யாராச்சும் ஒருத்தர் அதுக்கான முயற்சி நீங்கள் எடுப்பீங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ அந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம Tea kadai raja சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. அந்த வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. மற்ற வீடியோஸ் பார்க்கணும் மேலே ஐக்கன் லிங்க் கொடுத்துருங்க, செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல ஒரு தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் சேகர். Bye bye.